நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
கழக செயலாளர்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய நம்முடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராகவும் இருக்கின்ற அண்ணன் சேகர் அவர்களே, அன்பிற்கினிய பொதுக்குழு உறுப்பினர் ரமேஷ் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் தம்பி கமல் அவர்களே, அமைப்பாளர் டாக்டர் வி அன்பு அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை மகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொண்டு இந்த நிகழ்வை பங்கேற்று சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு பிரிவுகளை சார்ந்த நிர்வாக பெருமக்களே, இந்த நிகழ்வுக்கு சாந்தகுமாரி அவர்களுக்கு தோளோடு தோள் நின்றிருக்கின்ற மருத்துவரணியை சார்ந்த அன்பு சகோதரர்களே, மாவட்டத்துடைய மருத்துவரணியுடைய அன்பிற்கினிய அருமை நண்பர் வெற்றி அவர்களே, மகாதீஸ்வரர் திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் வெற்றி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளை பல்வேறு வகையில் சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி கொண்டிருந்தாலும் சுகப்பிரசவம் காண இருக்கின்ற நிறைமாத கர்ப்பிணிகளுக்கு தங்களால் இயன்ற உதவியை வழங்க வேண்டும் என்று நினைப்பது கருவிலே இருக்கின்ற சிசுவிற்கும் அந்த உதவி செல்வதால் இது இறைவனுக்கு அளிக்கின்ற உதவியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும் என்ற கோணத்தில் நிகழ்வுகள் பல ஆயினும் இந்த நிகழ்வு மனதிற்கினிய நிகழ்வு என்பதை சொல்லிக்கொண்டு சுகப்பிரசவம் காண இருக்கின்ற அனைத்து தாய்மார்களும் நீங்கள் எண்ணியது போல், நீங்கள் விரும்பியது போல் உங்கள் எண்ணத்திற்கேற்ப இறைவன் உங்களோடு குடிகொண்டு சுகப்பிரசவத்தையும் நீங்கள் விரும்புகின்ற குழந்தையும் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அன்போடு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, பிறக்கின்ற குழந்தை எங்கள் தலைவரும் சுறுசுறுப்பும் போல் சுறுசுறுப்பாக அனைத்து விதமான செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்ற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மக்களின் முதல்வர் நமது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டமாக பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி முதல் மே மாதம் 3ஆம் தேதி வரை 73 தொடர் கொண்டாட்டமாக பிறந்தநாள் விழாவில் இன்று 55வது விழாவாக சுமக்கும் பெண்மை சுகம் பெறட்டும் சூரிய அணியில் இடம் பெறட்டும் என்ற தலைப்பிலே கர்ப்பிணி பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அன்பிற்கினிய சகோதரி சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவரணியின் அமைப்பாளரும் பொது சுகாதார நிலைக்குழு தலைவருமான அன்பு சகோதரி டாக்டர் ஜி சாந்தகுமாரி அவர்களே, இந்நிகழ்வினை முன்னிலை ஏற்று நடத்திக் கொண்டிருக்கும் மாண்புமிகு ஆற்றல் மிகு அண்ணன் கழகத்தின் பொருளாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான அன்பு அண்ணன் TR Balu அவர்களே, மற்றும் இந்நிகழ்வினை முன்னிலை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் ஆற்றல் மிகு திமுக கழக மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழுமம் அமைச்சருமான எங்கள் அன்பு அண்ணன் PKS அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஜோசப் சாமுவேல் அண்ணன் அவர்களே, மற்றும் அருமை சகோதரர் அம்பத்தூர் 7வது மண்டல.
நான் கொஞ்சம் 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 கொஞ்சம்.
என்ன மரியாதை குறைவு இருக்கிறது? அறிவாலயம் அமைத்த தலைவரது நினைவிடத்தை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அறிவாலயமாகத்தான் பார்க்கிறார்கள். அறிவாலயத்தை அமைத்த தலைவர் அவர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஆண்டவனாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே அதில் ஒன்றும் தவறில்லை. இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, கடந்த 2021, 22, 23 ஆகிய ஆண்டுகளிலும் இதேபோல் தலைவர் நினைவிடத்தில் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அந்த கோபுர சின்னத்தை வடிவமைத்திருக்கின்றோம். அப்பொழுதெல்லாம் அவர்கள் கண்கள் பூத்திருந்தது. காமாலை நோய் பிடித்தவனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள் என்பது போல் இந்த அரசு எதையெல்லாம், இந்த ஆட்சியாளர் எதையெல்லாம் செய்கிறார்களோ அதையெல்லாம் விமர்சிப்பது ஒன்றுதான் அவருடைய தினக்கூலி, தினக்கடமையாக இருக்கின்றது.
சமாதியின் மீது கோயில் கோபுரங்களை வைத்து இந்து ஓப்பனாக கேட்டிருக்காரு நேற்று.
அதான் சொல்லிட்டு நான் பதில் திருப்பி நான் அதான் சொன்னேன், அதுதான் சொல்லிட்டேன் இப்போ பதில். அந்த இறைவன் கோபுரம் என்பது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய அந்த கோபுரம் தான் தமிழகத்துடைய சின்னமே. அந்த சின்னத்தை அரசு மரியாதையோடு மறைந்த முத்தமிழ் வித்தகர் அவருடைய நினைவிடத்தில் வைப்பதில் தவறில்லை. ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகள் அதை வைத்திருக்கின்றோம். அறிவாலயத்தை கட்டித்தந்த தலைவனை இறை நம்பிக்கை உள்ளவர்கள் ஆண்டவனாக பார்க்கிறார்கள். ஆகவே அந்த ஆண்டவன் வாழும் இடத்தில் அந்த கோபுரத்தை வடிவமைப்பதில் தவறில்லை, தவறில்லை, தவறில்லை.
ஆனால் பாஜக.